தாக்ஷாயணி கிட்ட எஸ்எஸ்கே இப்போ வசமா சிக்கிக்கிட்டான். ஏற்கனவே நம்ம ரேவதிக்கு நடந்த கொடுமையை கேட்டு அந்த அயோக்கியம் மட்டும் எனக்கு இப்படி ஒரு பண்ணிருந்தான், அதாவது என் வாழ்க்கையில இப்படி ஒண்ணு நடந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த அயோக்கியனை நான் சும்மா விட மாட்டேன், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே இருக்கும்போதே சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தாக்ஷாயணியோட குணம் என்ன அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு பல சதிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே கூட தன்னோட வாழ்க்கை அப்படின்னு வரும்போது இந்த தாக்ஷாயணி ரொம்பவே கராரா இருக்கா அப்படின்றதையும் தாண்டி இப்போ தன்னோட வாழ்க்கையில தான் இந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதாவது ரேவதியை உண்மையிலேயே ஏமாத்துனது எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே தெரியும். அதுவும் இல்லாம இப்போ எஸ்எஸ்கே வசமா மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம ரேவதி இப்போ எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா பயமுறுத்துறதுக்காகவும் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அடங்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ரேவதி எஸ்எஸ்கே ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்த ஒரு போட்டோவை இந்த தாக்ஷாயணிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தாக்ஷாயணி அதை பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் உன்னை உயிரோட விடுறதே மிகப்பெரிய தப்பு, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடவே விட மாட்டேன், ரேவதியை ஏமாத்தி, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ரேவதியை ஏமாத்திட்டு அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட இப்போ இந்த எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாக்ஷாயணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போவே ரேவதி வர சொல்றேன், அவ வந்து எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைப்பா, அதுக்கப்புறம் உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, இதுக்கப்புறம் உன்னை உயிரோட விடவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவங்க தாக்ஷாயணி இருந்துட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம ஆஹ் தாக்ஷாயணி நான் சொல்றதை கேளு, இந்த போட்டோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிருக்காங்க, இது நானே கிடையாது, முதல்ல இது எடிட் பண்ண போட்டோ, இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி நம்புற அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எஸ்எஸ்கே கிட்ட வந்து எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி கிட்ட பயங்கரமா கதறி எழுதிட்டு இருக்காங்க. இப்போ எஸ்எஸ்கேவுக்கு வேற வழியே கிடையாது. எஸ்எஸ்கே என்னை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, அதாவது உங்களுக்கு பாஸ்ட் இருக்கு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், அது இப்படிப்பட்ட கேவலமான பாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ரேவதியை ஏமாத்திட்டு அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பண்றதுக்கு அவ்வளவு துணிஞ்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாம என் சொத்துக்காக என் பணத்துக்காக ஆசைப்பட்டு தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஒரே நைட்ல உங்களை நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இங்க இருக்க போறது கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம தாக்ஷாயணி சொல்ல ஆரம்பிச்சாங்க. தாக்ஷாயணி நான் சொல்றதை கேளு, என்னை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடாத, நான் வந்து உண்மையிலே எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தவரு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தாக்ஷாயணி சொல்றாங்க, உண்மையை சொல்லுங்க, இது எல்லாத்தையுமே பண்ணது நீங்க தானே, ரேவதியை ஏமாத்துனது நீங்க தானே, உண்மையை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்டனை குறைவா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எஸ்எஸ்கே இருந்துட்டு ஆமா தாக்ஷாயணி நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணேன், என்னை மன்னிச்சிரு, அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உடனே பக்கத்துல இருக்க விளக்கமாறு எடுத்து இந்த எஸ்எஸ்கேவை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. அதாவது உண்மையிலேயே நீ எல்லாம் மனுஷனாயா, ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு கடைசியில என்னையும் வந்து ஏமாத்திருக்கேன், உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்டு வச்சேன் அப்படின்னா வேலைக்காகாது, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீ இங்க இருக்கவே கூடாது, உன்னை முதல்ல இங்கிருந்து துரத்தணும், அதுவும் இல்லாம உன்னை கொன்னாதான் என்னோட ஆத்திரம் தீரும். நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வ- தப்ப என்னோட வாழ்க்கையில செஞ்சிருக்க தெரியுமா? அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்றாங்க. ஏன் அடுத்ததா துப்பாக்கி எடுத்து வந்து எஸ்எஸ்கேவை சுட்டு தள்ளுறதுக்கு கூட தாக்ஷாயினி தயாரா இருக்க போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தாக்ஷாயினிக்கு பயங்கரமான கோபம் இருந்துட்டு இருக்கு. என்னதான் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அது நான் இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட இந்த அஹ், தாக்ஷாயினி நம்பவே கூடாது. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஆப்பா போய் அமையும். அதே மாதிரி இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அஹ், அதாவது இங்க இது எல்லாமே நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனில வேலைக்கு சேர்ந்துறாரு. ஏன்னா பூஜா மில்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே வேலை கிடைக்குது. இதை கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன ஆஹ் இலக்கியா உன் தலையில வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சா இருக்கு, ஆஹ் அந்த காட்டன் மில்ல வேலை செய்யற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆஹ் இல்லைங்க காட்டன் மில்லுக்கு பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல தான் வேலை செஞ்சேன், அங்க பசங்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காட்டினேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது நடந்திருக்கும், அதாவது ஐவி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போனோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் கொஞ்சம் சமாதானம் ஆயிடுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சான். ஒண்ணு இந்த எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட கடையை கதையை முடிச்சிடணும், இல்ல அப்படின்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ லவ்வர் மாதிரி அங்கங்க மீட் பண்ணி வந்து பேசுறதுக்கு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பண்றாருன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இப்போ நம்ம ரேவதிக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு கௌதம நீ அடிக்கடி சீண்டிக்கிட்டே இருக்க, அதுவும் இல்லாம கௌதம் தம்பிக்கு உண்மையிலேயே அம்மா இருக்காங்க, அது எனக்கும் தெரியும், அதே மாதிரி இனிமே கௌதம்க்கு எதுனா பிரச்சனை கொடுத்த அப்படின்னா கண்டிப்பா நான் தாக்ஷாயணி கிட்ட நம்ம ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய போட்டோவை அனுப்பிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஹ், ரேவதி வந்து மிரட்டுறாங்க. இப்போ இந்த எஸ்எஸ்கேக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன என்ன ஏதாச்சும் பண்ண அப்படின்னா கூட கண்டிப்பா தாக்ஷாயணிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது ஆஹ் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே தெரிய வந்துருச்சு. அதுவும் இல்லாம இப்போ இந்த எஸ்எஸ்கே பயங்கரமா பயப்படுறது மட்டும் இல்லாம ஆஹ் ரேவதி இந்த மாதிரி பண்ணாத, அதை அனுப்பாத அனுப்பாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி விட போறதே கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்கேவை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்துல இருந்திருக்காங்க எஸ்எஸ்கே மேல. அதுவும் இல்லாம நம்ம ஆஹ் கௌதம வந்து தி- சீண்டிட்டே இருக்கான் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினாலையும் கோவப்பட்டு அந்த ஒரு போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விடுறாங்க. அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே உன்னோட கதை இனிமே முடிஞ்சுது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இருக்க முடியாது, அதுவும் இல்லாம உன்னால அதாவது இந்த சொத்து எல்லாமே தாக்ஷாயணியோடது, தாக்ஷாயணியோட சொத்துல வந்து உட்காந்துக்கிட்டு நீ இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பா அது வந்து பார்த்தீங்கன்னா நியாயமே கிடையாது. ஆனா நீ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம அனாதனும் கார்த்திகோட சொத்துக்கு ஆசைப்படுறானோ அவ்வளவு கேவலமா பேசுற, ஆனா நீ தான் உண்மையிலேயே அனாதை, இப்ப அனாதையாக போறது யாருன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருக்காரு இல்லையா, அதாவது அ இந்த ஒரு விஷயம் எல்லாமே கௌதம்க்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ நம்ம அ தாக்ஷாயணிக்கு அனுப்புறது மூலியமா கௌதம்க்கு பல உண்மைகள் தெரிய வரப்போகுது. அதுவும் இல்லாம தன்னோட அ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அப்படின்றது தெரியும். ஆனா தன்னோட அம்மாவை ஏமாத்திட்டு போன அந்த அயோக்கியன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கௌதம் தெரிஞ்சுக்க போற சுச்சுவேஷன் வரப்போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை மிரட்டிட்டு அந்த ஒரு போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாக்ஷாயணிக்கு அனுப்பி விட்டுறாங்க. நான் எஸ்எஸ்கே நீ வீட்டுக்கு போ, உனக்கு சரியான பூஜை காத்துக்கிட்டு இருக்கு. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயணியோட நிழல்ல இருந்துட்டு இருந்த இனி அதாவது என்னை ஏமாத்துனது நீ தான், அதுவும் இல்லாம தாக்ஷாயணியை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்றது எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா, அதாவது இப்ப தெரிஞ்சிருக்கும். நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி கொல்றதுக்கு ரெடியா இருக்க போறா, நீ வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனடியா தாக்ஷாயணி அந்த போனை போட்டோவை பார்த்துட்டு எங்க இருக்கீங்க, ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நேரா கிளம்பி வீட்டுக்கு வாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீங்க வீட்டுக்கு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த எஸ்எஸ்கேவும் பயங்கர பதட்டத்தோட குடுகுடுன்னு ஓடி போய் வீட்டுல நிக்கிறாங்க. அந்த போட்டோவை காட்டி என்ன இது, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே பயங்கரமா கதறிட்டு இருக்காரு. கடைசியில ஒத்துக்கவும் செய்யறாரு. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது. அதுவும் இல்லாம தாக்ஷாயணி வந்துட்டு இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இங்க இங்க இருக்கவே கூடாது, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து ஆஹ் வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இங்கேயே உங்களோட முகத்தை பார்க்க பார்க்க எங்க உன்னோட உங்களை வந்து கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயமா இருக்கு. உண்மையிலேயே இவ்வளவு கேவலமான ஆளா நீங்க, இவ்வளவு கீழ்த்தனமான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து இங்க இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுவும் இல்லாம முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரேவதிக்கும் கௌதமுக்கும் பண்ண துரோகத்துக்கு இந்த எஸ்எஸ்கேவுக்கு இதுதான் சரியான தண்டனை. ஏன் தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்களை வச்சு இந்த எஸ்எஸ்கேவை தீர்த்து கட்டுறதுக்கு கூட முயற்சி பண்ண போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோவத்துல தாக்ஷாயணி இருந்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம கௌதம்க்கு எப்படி தெரிய வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்ஷாயணிக்கு அனுப்பு அனுப்புன அந்த போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட போன்ல இருந்து நம்ம கௌதம் பார்க்க போறாரு. அங்கதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.